இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடும் மழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த பல்லாயிரம் ஏக்கர் நெல் வயல்கள் நீரில் மூழ்கி நாசம். விவசாயிகள் பெரும் அவதி. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் பெரும் அடைமழை காரணமாக பல இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறித்த கனமழை காரணமாக மாவட்டத்தில் செய்கை பண்ணப்பட்ட பெரும்போக நெற்செய்கையின் அறுவடைக்கு தயாராக இருந்த பல்லாயிரம் ஏக்கர் நெல் வயல்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
என்னடா பிரச்சனை, ஒரு 4 ஏக்கர் வெள்ளாமை செஞ்சு நாங்கள் இந்த மழையால் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இந்த வெள்ளாமையெல்லாம் விழுந்து நஷ்டத்தில் ஈடுபட்டுச்சு. நாங்கள் இன்னும் அரசாங்கம் தான் இது நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளாமை நல்லா வந்தது. இந்த மழைக்காலத்தால் இந்த வெள்ளாமையை எடுத்துக்கொள்ள இல்லாமல் இருக்குது. தண்ணியில் விழுந்து அழிஞ்சு போகுது. நல்லா வந்த வெள்ளாமையை இப்படி வெட்டி கொள்ள இல்லாமல் இருக்குது. மழை வந்ததால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டத்தில் உள்ள 16 விவசாய போதனாசிர பிரிவுகளிலும் செய்கை பண்ணப்பட்ட பெரும்போக நெற்செய்கை வயல் நிலங்கள் நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளன. இம்முறை 1,90,000 ஏக்கர் நிலப்பரப்பில் இம்மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டதாக மட்டக்களப்பு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர் எஸ். ஜெகநாதன் தெரிவித்தார். நாளை முதல் இம்மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பமாவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். பெரும்போக அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் திடீரென பெய்த பெரும் மழை காரணமாக நீர் தேங்கி நின்று குறித்த அறுவடைக்கு தயாரான வயல் நிலங்களை அழித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
இல்லை, அள்ளிக்கட்டி 50 மூடை வரும். 50 40. சரி.
அந்த விழுற என்ன?